ஆத்ம சக்தி ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள் உங்கள் வாழ்க்கை எப்போதுமே ஒரு மேடை மாதிரி தாங்க இருக்கு ஆனால் நீங்கள் அதில் மையத்தில் நிற்கிறீங்க எப்பயுமே சென்ட்ரல்ல தான் இருப்பீங்க நடுவில் இருந்தாலும் இப்போ அந்த ஒளியானது கொஞ்சம் அங்கனா மாதிரி இருக்கும் அந்த ஒரு இடத்துல நிற்கிறதுக்கு உங்களுக்கு சரியான அமைப்பு இல்லாமல் ஒரு தோல்வி போல தோணக்கூடிய அமைப்பாக இருக்குது ஆனால் அதுக்கெல்லாம் நீங்கள் வருத்தப்படாதீங்க இது ஒரு சோதனை காலம் அவங்கள தான் இதுவே நிரந்தரமான ஒரு அமைப்பு கிடையாதுங்க ஏன்னா உங்கள் ஆளுமையானது திறம்பட இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறவங்க தான் சிம்மராசி அப்படிப்பட்ட உங்களுக்கு சனி பகவான் எதிர் திசையில் நிற்கிறதுனால அது உங்கள் மனசுக்கு ஒரு சுமையாக இருக்கக்கூடிய காலமாக அமையுதுங்க மனசு பார்த்தீங்கன்னா ஒரு பதட்டமோ பயமோ இருக்கக்கூடிய அமைப்பாக இருக்குது புரியவே இல்லை நிறைய பேர் சொல்லுவாங்க எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குதுங்க என்ன நடக்குதுன்னே தெரியலங்க எதுக்கு இவ்வளோ கஷ்டப்படுறனே தெரிலங்க எவ்வளோ முயற்சி பண்ணி எனக்கு ஒரு எந்த வித மாற்றமும் இல்லைங்கிற மாதிரியான எண்ணத்தில் சிம்ம ராசிக்காரர்கள் இருக்கீங்க சிம்மத்தை பொறுத்தவரையிலும் ஒரு புரிதல் இருக்கணுங்க நீங்கள் தாங்க உங்களுக்கு சக்தியாக இருக்கணும் நீங்கள் தான் உங்களுக்கு புரிதலாக இருக்கணும் நீங்கள் தான் உங்களுக்கு வெற்றியாக இருக்கக்கூடிய தருணமாக இருக்குதுங்க எப்பயுமே அதுதான் உறுதியான அமைப்பு இதெல்லாம் தெரியாமல் தான் இதனால் வரைக்கும் பிரச்சனை பிரச்சனை எனக்கு ஒன்றும் நடக்கலை தடைகளாக இருக்குது வேலையில் வெற்றி கிடைக்கலன்ற ஒரு எண்ணத்தோடு புலம்பலோடு இருக்கிறீங்க அப்படியெல்லாம் இல்லைங்க நீங்கள் முடிவு பண்ணுவது தான் உங்களுக்கு முடிவாக வரும் அதனால் உங்கள் முடிவை நீங்கள் தெளிவாக எடுத்துக்கிட்டிங்கன்னா சாதகமான அமைப்பு ஏற்படுங்க அதே போல் சிம்ம ராசிக்காரங்க ஒரு வேலை எடுக்கிறீங்கன்னா அந்த வேலையில் வந்து சின்ன சின்ன தடைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது இல்லைனா நீங்கள் ஒரு அமைப்பில் வேலையை ஆரம்பிச்சிருப்பீங்க அது ஒரு வேலையில் மாறுதல்கள் வரக்கூடியதாக இருக்கும் இதெல்லாம் மன அழுத்தமாக தான் இருக்கணும் வேறு வழி இல்லை அதெல்லாம் உங்களுக்கு மன அழுத்தத்தை கொடுத்துக்கிட்ருக்குது ஆனால் அதெல்லாம் நீங்கள் சாதாரணமாக எடுத்துகிட்டு போயிடுறது நல்லதுங்க இதை பெரிய அளவுக்கெல்லாம் யோசிக்காதீங்க மாறிடும் அப்படின்ட்டு டேக்கிடிஸே எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த இடத்துல உங்களுக்கு பாதிப்புகள் நிச்சயமாக நடக்காதுங்க சிலரை பார்த்தீங்கன்னா உங்களை பற்றி பின்னாடி பேசுவாங்க உங்களை தேவையில்லாத சில விமர்சனங்களை செய்யக்கூடிய ஆட்கள்லாம் உங்கள் கூட இருப்பாங்க பின்னாடி பேசுவாங்க முன்னாடி எதுவுமே உங்களுக்கு இனிமையாக பேசுறது உங்களை சிரித்து பேசுறது சில வி தகவல்களை உங்ககிட்ட பேசியே வாங்கிக்குவாங்க உங்கள் உங்கள் வாயாலேயே வாங்கிட்டு அவங்க பின்னாடி போயிட்டு அதை வேறு மாதிரி சொல்லி உங்களை வந்து ரொம்ப எரிச்சல் படுத்துவாங்க கஷ்டப்படுத்துவாங்க அது உங்கள் காதுக்கு வருது சப்போஸ் அந்த நிகழ்ச்சியெல்லாம் உங்கள் காதுக்கு வருதுன்னா அந்த இடத்துல டென்ஷன் ஆகக்கூடாது இதுதாங்க ஃபஸ்ட்டு முக்கிய மந்திரமே தான் ஏன்னா பின்னாடி பேச தெரிஞ்சவங்களுக்கு முன்னாடி பேசுற அளவுக்கு தைரியம் இல்லை அப்படி தைரியம் இல்லாதவர்களுடன் நாம் எந்தவித விவாதங்களுமே வச்சுக்கூட பேசினியா பேசிட்டு போ இதுக்கு மேலே உங்கள்கிட்ட நான் எதுவுமே வச்சுக்க மாட்டேன்னு விலகிடணும் ஒதுங்கிடணும் அதை செய்தீங்கன்னா அந்த இடத்துல உங்களுக்கு பாதிப்பு இருக்காது மன அழுத்தமும் ஏற்படாது அதை விட்டுட்டு அதை நினைச்சியே கவலைப்படுறது அதை பற்றியே யோசிக்கிறது அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோங்கிற சிந்தனை நீங்கள் வந்து வச்சுக்குவீங்க என்ன இது இப்படி பேசிட்டாங்களே இப்படி சொல்லிட்டாங்களேன்னு வருத்தப்படுவீங்க வருத்தப்படக்கூடிய விஷயமே கிடையாதுங்க ஒருத்தவங்களை புரிஞ்சிக்கிறதுக்கான வாய்ப்பை இறைவன் கொடுத்துருக்கான்னு நினச்சிக்கிட்டு அந்த இடத்தோடு அவர்களை விட்டு விலகுவதற்கு நீங்கள் தயாராகிடணும் அதுதான் ரொம்ப முக்கியம் உங்களை பற்றி ஒருத்தவங்க தப்பாக பேசியிருக்காங்கன்னு தெரியுது அது உண்மைதான் தெரிஞ்சிருச்சுன்னா அதோடு அவங்ககிட்ட ஏன் பேசுணும் எதுக்கு பேசணுன்ற எந்த விவாதங்களும் வைத்து கொள்ளக்கூடாது இதுதான் உண்மை அதெல்லாம் செய்யுங்க மாறிடும் நாளுக்கு நாள் பார்த்தீங்கன்னா நீங்கள் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிட்டே இருப்பீங்க உங்களுடைய தகுதிகள் வளர்ந்துக்கிட்டே இருக்குதுன்னு அர்த்தங்க ஏன்னா உங்கள் மனசுக்கு சோதனையும் சுமையும் கொடுக்கறதுக்கு தான் சனி பகவான் இருக்காரு நீங்கள் அதுக்கு நீங்கள் இடம் கொடுக்காதீங்க உங்களுக்கு இதை மாதிரியெல்லாம் பிரச்சனை வரும்பொழுது அந்த சோதனைகள் உங்களுக்கு அப்படி தான் இருக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக மாறிடுங்க நம்பிக்கையோடு இருங்க மீண்டு வரக்கூடிய காலங்கள் எல்லாம் சிம்மத்திற்கு இருக்கு நிச்சயமாக உங்களுக்கு உரிய காலம் வரும் அது வரையிலும் சில விஷயங்களை கடந்து போக வேண்டிய இடத்துல இருக்கோங்கிற உறுதியோடு இருக்கணும் கடந்து தான் போய் ஆகணும் வேறு வழி இல்லை அப்படிங்கிறதுல தெளிவு வேணும் பொருளாதார மாற்றம் எப்படி இருக்குது சிம்ம ராசிக்குன்னு பார்க்கும் பொழுது பணம் வந்து செலவாக கூடியதாகத்தான் இருக்கும் எவ்வளோவுக்கு எவ்வளோ உங்கள் கைக்கு வருதோ அதே அளவிற்கு செலவாகும் அதனால் சில நேரங்களில் உங்களை வந்து நீங்கள் சரியாக வச்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா அந்த பண விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் நீங்க நீங்கள் மட்டும் அதை கரெக்டாக கையால் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க உங்களை பார்க்குறவங்களாம் புறாமைப்படுற அளவுக்கு இருக்கும் நீங்கள் அதை கரெக்டாக ஹேண்டில் பண்ணணும் ஆனால் அந்த இடத்துல கொஞ்சம் நீங்கள் விட்டாலும் அது உங்களுக்கு பலன் இல்லாமல் போயிடுது அதே போல் இந்த கொஞ்ச நாள் குறிப்பிட்ட காலங்கள் நீங்கள் கொஞ்சம் தெளிவாக இருக்கணுங்க ரொம்ப பெரிய மனசு பண்ணி எல்லாருக்கும் தாராளமாக வாரி வழங்குறேன் பேக்கெட்டில் இருக்க பத்து ரூபாயை நான் எடுத்து கொடுத்து தான் வருவேன்ற எண்ணங்கள் இருக்கக்கூடாது கொஞ்சம் நிதானமாக செயல்பட வேண்டிய காலத்தில் இருக்கிறீங்க கணக்கு போடுங்க சின்ன சின்னதாக கணக்கு போட்டு அதை சரியாக செலவு செய்யக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்திக்கோங்க செலவுகளை குறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள் செலவு ஏற்றிக்கிட்டே போகக்கூடாது அப்புறம் அது கொஞ்சம் என்ன ஆகுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு லெவலுக்கு மேலே கடன் வாங்கக்கூடிய அமைப்பு ஏற்படும் கடன் இப்போ நீங்கள் வாங்குனீங்கன்னா நிச்சயமாக கடன் உங்களுக்கு பாரமாக தான் இருக்கும் குறையாதுங்க எப்பயுமே குறையிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை சனி பகவான் சரியாக இல்லாத காலத்தில் இருக்கிறீங்கன்றதில் மனசில் இப்போ வச்சுக்கணும் நீங்கள் பண விஷயம் சீராகும் வரைக்கும் நீங்களும் பொறுமையாக இருக்கணும் சனி பகவான் மாறும் வரையிலும் இந்த மாதிரியான விஷயங்களை மிக மிக கவனமாகவும் இருக்கணும் உறவுகளை பொறுத்த வரையிலும் பார்த்தீங்கன்னா அவங்க உங்களுக்கு சோதனை கொடுக்கக்கூடியவர்களாக தான் இருப்பாங்க அவங்களால தான் இது நாள் வரைக்குமே பிரச்சனையை சந்திக்கிறேங்க நான் அப்படின்றவங்க எனக்கு கமெண்டில் போடுங்க நிறைய பேருக்கு அதனால் நடக்குங்க சுற்றி இருக்கிறவங்க ஒருத்தவங்க நல்லா இருந்தாங்கன்னா அவங்கள வந்து நிம்மதியாக இருக்கணும்னு விடவே மாட்டாங்க அவங்களால முடிஞ்ச வரைக்கும் அவங்க பிரச்சனையை கொடுத்து அவங்களையும் கஷ்டப்பட வச்சு இவங்க சந்தோஷப்படக்கூடியவர்களாக மாறிடுவாங்க அதெல்லாம் உங்கள் உறவுகளுக்குள்ளேயும் இருக்குது சுற்றி சுற்றி உங்களுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் உங்களுக்கு சோதனை கொடுக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க சிலர் உங்களுடைய நம்பிக்கைக்கு வந்து துரோகம் பண்ணக்கூடியவர்களாகவும் இருப்பாங்க உங்கள் நம்பிக்கையே உடைச்சிருவாங்க அவங்க பேரில் பெரிய அபிப்பிராயம் வச்சுருப்பீங்க அவங்கள நீங்கள் ரொம்ப பெருசாக நினச்சிருப்பீங்க ஆனால் அவங்க கொடுக்கக்கூடிய பிரச்சனை எப்படி இருக்குன்னு பார்த்திங்கன்னா பெரிய சோதனையாக இருக்கும் உங்களுக்கு அதுவே உங்கள் மனசுக்கு இன்னும் சிரமத்தை கொடுத்துரும் ரொம்ப சிரமமாக இருக்கும் என்ன இவங்க இப்படி பண்ணிட்டாங்களே இவங்களாம் நமக்கு இப்படி பண்ணிட்டாங்கன்னு நம்பிக்கை துரோகியாக மாறிட்டாங்களேன்றதுனால அந்த இடத்தில் நீங்கள் பலகீனமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது பரவாயில்ல பார்த்துக்கோங்க அவங்க அவங்க தாங்க தெரியாமல் எவ்வளோ நாள் பழகியாச்சு விட்டுடலாம் அப்படின்னு விட்டுடணும் அதை விட்டுட்டு அவங்க அப்படி பண்ணிட்டாங்களே அவங்க துரோகம் பண்ணிட்டாங்களே நான் நினைக்கலையே நீங்கள் வருத்தப்படும் பொழுது நீங்கள் தான் பலகீனம் அடைஞ்சிக்கிட்டு இருக்கீங்க அவங்களுடைய குணம் அப்படி தான் அது தெரியாமல் இருந்திருக்கு அதை தான் நீங்கள் உணரணும் என்ன எல்லாரும் வேணும்னு நினச்சோம் எல்லோரும் நமக்கு இப்போ தண்டனையை கொடுக்குறாங்களே நீங்கள் நினைச்சாலும் ஒரு உறுதியை மட்டும் நினச்சிக்கோங்க மன உறுதியை ஏற்படுத்திக்கோங்க நீங்கள் தனியாக நிற்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டாலும் தனியாக தான் நான் நின்றுக்குவேன் அது பரவாயில்ல நான் என்னை பாதுகாத்துக்கிற இடத்துல இருக்கேங்கிற அமைப்பை ஏற்படுத்திக்கணும் எல்லாரும் விட்டு போகக்கூடிய சூழ்நிலை கூட ஏற்படலாம் சனி பகவான் அப்படி இருக்கிறதுனால இதை மாதிரியான பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது ஆனால் அதுவே உங்களுக்கு கொஞ்சம் காலம் போச்சுன்னா புதிய வாழ்வாதாரத்தையும் மாற்றி கொடுக்கும் புதிய உறவுகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும் அதுதான் உண்மை இப்போ வேணான்றவங்களாம் உங்களை விட்டு பிரியக்கூடிய அமைப்பில் இருக்கும் உங்களுக்கே தெரியாமல் உங்களுக்கு கெட்டது செஞ்சவங்க கூட உங்களை விட்டு பிரிஞ்சுருவாங்க நல்லா தெரியும் இத்தனை நாள் வந்து இவங்க தான் நமக்கு வந்து பிரச்சனை கொடுத்துருக்காங்கன்னு அப்புறம் தான் தெரியும் அது இயல்பாக அவங்க உங்களை விட்டு பிரியக்கூடிய அமைப்பை சனி பகவான் ஏற்படுத்தி உங்களுக்கு நன்மை தான் ஆனால் அது கொஞ்சம் சோதனையான நன்மையாக இருக்குதுங்க நாள் வரைக்கும் மனசு கொஞ்சம் கலங்கி இருக்கிற மாதிரி இருக்கும் கோபம் சோர்வு சில நேரம் அழுகை இதெல்லாம் கூட வரக்கூடியதாக இருக்குது சிம்ம ராசிக்கு இவங்கெல்லாம் எனக்கு டென்ஷன் ஏற்றிட்டாங்க நல்லா இருந்தாங்க நான் என்னவோ நடந்துச்சு என்ன நடந்துச்சுன்னே தெரியலங்க அப்படின்னு நினைக்கக்கூடிய உங்களுக்கு இயல்பு நிலைக்கு திரும்பக்கூடிய மாற்றங்கள் வருதுங்க இயல்பான உங்கள் சூழ்நிலை மாறக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்குது அந்த நேரத்தில் உங்களை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கணும் கரெக்டாக பார்த்துக்கணும் எல்லாம் மனசு கஷ்டமாக இருக்குன்னு அந்த மனது கஷ்டத்துக்குள்ளேயே போயிடக்கூடாது வெளியே நின்று மற்றவங்கள பாருங்கள் எத்தனை பேர் இந்த உலகத்தில் உங்களை காட்டிலும் எத்தனை பேருக்கு எவ்வளோ பெரிய துரோகம் நடந்திருக்கும் எவ்வளோ பெரிய கஷ்டம் நடந்திருக்கு அதையும் அவங்க சமாளித்து வராங்கன்னா அப்போ உங்களால் முடியாதா எல்லாரவடையும் சிறப்பு மிக்கவர்கள் நீங்கள் அந்த புரிதல் இருக்கணும் எல்லாரவடையும் சிறப்பானவர்களாக செயல்படக்கூடியவர்கள் அப்போ எல்லாரையும் காட்டிலும் நம்மளால் ஈஸியாக வெளியே வந்துடலாம் பிரச்சனையில் இருந்துன்ற எண்ணம் தன்னம்பிக்கை ஏற்படணுங்க உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையை மட்டும் நீங்கள் நிதர்சனமாக நினச்சி பாருங்கள் உங்களுக்கு எதுவுமே நிரந்தரம் இல்லைன்னு அமைப்பு ஏற்படுத்திக்கணும் இன்றைக்கி சோதனையாக இருக்கா இது ஒரு பிரச்சனை இல்லை அப்படிங்கிறத நீங்கள் நினச்சிக்கணும் இந்த சோதனை மாறக்கூடிய அமைப்பு ஏற்படும் எல்லாமே அப்படியே தான் இருந்துக்கிட்டு இருக்குன்னு கிடையாது காலம் கடந்து போகும் உங்கள் வாழ்க்கையை காலம் தாங்க மருந்தாக இருந்து மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் ஏன்னா இவ்வளோ நாளாக பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்காரர்களுக்கு நடந்த பிரச்சனையில் கொஞ்சம் சோகமாக இருக்கிறீங்கன்னு தான் தெரியுது கொஞ்சம் வருத்தப்படுறீங்க சோகமாக இருக்கீங்க எல்லாம் கரெக்டு ஆனால் அதுக்காக கஷ்டம் உங்களுக்கு மட்டும் வந்துடுச்சுன்னு நினச்சி வருத்தப்படுறதில் எந்த அர்த்தமும் இல்லை ஒரு சிங்கம் தன்னை தனியாக நிறுத்தி நிறுத்திவிட்டாலும் அந்த இடத்துல அது தனியாக நின்றுச்சுனா கூட புள்ள பசிக்குதுன்னு புள்ள தின்னாது அதைப் போல் எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அந்த இடத்துல அந்த சோகம் உங்களே ஆழ்ந்து உள்ளே போகக்கூடாது அதுதான் உண்மை அதனால் இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் காத்திருக்க காலம் வரும் வரையிலும் உங்களை தன்னம்பிக்கையோடு தைரியத்தோடும் வலுவாகவும் ஏற்படுத்தி கொள்ளணுனா உங்கள் மனசை உறுதியாக வச்சுக்கணும் நன்மைகள் ஏற்படும் காலம் வருதுங்க நம்பிக்கையோடு காத்துருங்க எல்லா விதத்திலும் மாற்றங்கள் இருக்குது உங்களை உங்களுக்கே சரியாக நிதர்சனமாக புரிந்து கொள்ளக்கூடிய தருணெல்லாம் கிடைக்கும் புரிஞ்சிக்கிட்டால் போதும் நாம் யார் நம்ம எதற்காக இவ்வளோ பாடுபடுறோம் எந்த இடத்துல சின்ன தவறு நடந்துருக்கு அதை சரி பண்ணிக்கலான்ற எண்ணத்தை மட்டும் ஏற்படுத்துங்க எது வேணாலும் எப்படி வேணாலும் போட்டங்க எல்லாம் மீண்டு வந்துடும் மறுபடியும் நமக்கான ஒரு ஒளிமயமான வாழ்க்கை இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் உணர்ந்தால் மட்டும் தாங்க உங்கள் வாழ்க்கை ஒளிமிக்கதாக மிளறக்கூடிய தன்மையாக இருக்கும் ஷைன் ஆவீங்க ஒவ்வொரு இடத்துலையும் நீங்கள் பொறுமையின் நிதானத்தையும் வச்சுட்டு இருந்தீங்கனாலே அந்த இடத்தில் நீங்கள் ஷைன் ஆறீங்க நல்லா பளபளப்பாக ஆகக்கூடியவர்களாக இருக்கிறீங்கன்னு நீங்கள் புரிஞ்சுக்கணும் டென்ஷனோ கோபமோ உங்களை மேலோக்கி வளர விடாதுங்க உங்களுடைய அமைதி பொறுமை நிதானம் கோபம் இல்லாமல் இருக்கிறது உணர்ச்சி வசப்படாமல் இருக்கிறது எல்லாமே உங்களை நல்ல ஒரு மாற்றத்தை கொண்டுட்டு வருங்க உங்களை பார்த்தீங்கன்னா இப்போ கடவுளோட நம்பிக்கை உள்ள அத்தனை சிம்ம ராசிக்கும் பார்த்தீங்கன்னா அவர் கடவுள் உங்களுக்கு உங்களுடைய முயற்சிக்கு அத்தனைக்கும் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தி கொடுப்பாருங்க அவர் மாற்றத்தை ஏற்படுத்துவார் உங்கள் வாழ்க்கையை சிறப்பு மிக்கதாக மாற்றுவார் கடவுளாகட்டும் பிரபஞ்சமாகட்டும் நவகிரகங்களாகட்டும் அத்தனையிலும் உங்களுக்கு நல்ல ஆசையை கொடுக்கும் பொழுது அத்தனையும் பிரதிபலிக்கும் இடம் உங்கள் வாழ்வாதாரமாக இருக்கிறதுனால வாழ்க்கையில் சிறப்புமிக்கவர்களாக மாறக்கூடிய அமைப்பு வருங்காலங்களில் இருக்குங்க பொறுமை ரொம்ப முக்கியம் நிதானம் ரொம்ப முக்கியம் முயற்சி எப்போயும் கைவிடாதீங்க தன்னம்பிக்கையோடு இருங்க உங்களை பார்த்து மற்றவர்கள் நல்ல ஒரு மாற்றத்திற்கு வரக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்குங்க முன்னுதாரணமாக இருக்கக்கூடியவர்களாக சிம்மம் இருப்பீங்க அதனால் இனி வரக்கூடிய காலத்தை முயற்சியோடு காத்திருங்க எல்லாம் நன்மையாக நடக்கும் எல்லாம் வல்ல இறைவன் எல்லா புகழும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் உங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு இறைவனை பிரார்த்தனை பண்ணுறேங்க ஆத்மா ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம்